It's about Cinema இந்த வீடியோ என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Manimegalai என்ன தான் வந்து Channel கூட வந்து சண்டை போட்டு அவங்க வெளியே போனாலும் Channel வந்து அவங்கள மறக்கலை அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து அவங்க ப்ரூஃப் பண்ண அதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபர்ஸ்ட்டு இஷ்யூ என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து திவ்யா துரைசாமி Cooku With Comaliலேருந்து எவிக்ட் ஆகும்போது திவ்யா துரைசாமி பிரியங்காவை பற்றி பேசும்போது பிரியங்கா சார் தன்னை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்காவும் வந்து திரும்பவும் பேசியிருக்காங்க. அப்போது வந்து Manimegalaiக்கு வந்து கோவம் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, இது என்னோட இடம், இது ஆங்கருக்கான ஸ்பேஸ், நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி உடனே பிரியங்காவுக்கு வந்து அப்செட் ஆகி அந்த இடத்துலேருந்து வெளியே போய் அதுக்கப்புறமா அடுத்த ஷோவில் வந்து இந்த மாதிரி பிரியங்கா வந்து டீம் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் என்னை இன்டரப்ட் பண்ணுறாங்க, எனக்கு உரிமை மறுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து டீம் வந்து Manimegalai கிட்ட நீங்கள் ஜஸ்ட் வந்து அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் சாரிகள்லாம் எதுவும் கேட்க வேணாம், ஜஸ்ட் நார்மலாக வந்து அட்ரஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி என்ன எப்பயுமே நீங்கள் பேச விட மாட்டீங்க, நான் உங்களை பேச விடல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபன்னாக சொல்லிட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னால் அதை பற்றி பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி Manimegalai வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க பேச முடியாது அப்படிங்கிறனால சம்திங் ஹேப்பன் அந்த இடத்துல. ஸோ அந் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா Manimegalai வந்து அந்த ஷோவை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டாங்க, அதெல்லாமே வந்து பார்த்துருந்தோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போது வந்து இன்றைக்கி ஷோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க சண்டை போட்டதுக்கப்புறமா எடுக்கப்பட்ட ஒரு ஷூட் தான். பட் அவங்க இன்ஸ்டாகிராமில் அந்த வீடியோ போட்டதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஷூட் எப்படியும் நடந்திருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து அவங்க சண்டை போட்டு வெளியே போயிருந்தாலும் இன்றைக்கி எபிசோடில் என்னாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, Rakshan வந்து ஒரு சட்டை போட்டுட்டு இருந்தார். எதுக்காக அப்படின்னா ஒரு கோட் மாதிரி வந்து போட்டுட்டு இருந்தார். ஸோ அதில் வந்து ஒரு மஞ்சள் கலர் கோட்டில் எல்லாருமே இந்த விஜய் டிவியோட அந்த ஷோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் அந்த ஷோவில் வந்து கேமராமேனாக ஒர்க் பண்ணுறவங்க, ஹார்ட் டைரக்ஷன், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நேம் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தது. அதில் வந்து நம்மளால் நோட்டபுளாக வந்து பார்க்க முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா Manimegalai பேரை சென்ட், அதாவது முன்னாடி பக்கமே வந்து நல்லா தெரிகிற மாதிரியே வந்து போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா தெரியும், இந்த சைடு வந்து செஃப் தாமு, மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்க பேரெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கோமாளிகள் பேர் இருக்குது. அப்படியே ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா வந்து Manimegalai பேர் அண்ட் Rakshan பேர், ஜெகன், இந்த மாதிரி நிறைய பேரோட நேம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ Manimegalaiயை அவங்க அந்த ஷோ விட்டு அவங்கள போனாலும் Manimegalaiயை வந்து அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி Manimegalai வந்து இதை பார்த்து அவங்க ஆச்சரியப்படுவாங்களா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க சண்டை போட்டு போயிருக்காங்க. ஸோ Channel நினச்சிருந்தா அந்த இடத்துல அவங்க நேமை சுத்தமாக எங்கேயுமே வந்து காட்டாமல் இருந்திருக்கலாம். பட் இந்த இடத்துல அவங்க நேமை வந்து காட்டினது உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க, Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.